வணக்கம் மாணவர்களே. இப்போ நம்ம மூணாவதுலேருந்து நாலாவது வந்துட்டீங்க நம்ம கிளாஸ்க்கு, இல்லைங்களா? இதில் எல்லாருக்கும் ஏபிசிடி தெரியுமா? யார் யாருக்கு தெரியாது? எழுந்துறீங்க. உங்களுக்கு எல்லா எழுத்தும் தெரியாதா இல்லை எப்படி?
மிஸ், கொஞ்சம் எழுத்து தெரியாது மிஸ்.
கொஞ்சம் எழுத்து தெரியாது. கவியரசு எழுந்துறீங்க. உங்களுக்கு எல்லா எழுத்தும் தெரியாதா இல்லை எப்படி?
பாதி தெரியாது.
பாதி எழுத்து தெரியாது. ஓகே. நம்ம சீரித்திஸ் எழுதுறீங்க. உங்களுக்கு
மிஸ், கொஞ்சம் தெரியும்.
கொஞ்சோண்டு தான் தெரியும், மீதி இருக்கிறது தெரியாது. ஏபிசிடி ஓகேங்களா? ஓகே. ரோஹித் எழுந்துறீங்க. சொல்லுங்க.
மிஸ், எனக்கு சில எழுத்து மட்டும் தெரியாது. சில எழுத்து மட்டும் தெரியாது.
சில எழுத்துக்கள் மட்டும் தெரியாது. ஓகே. அனன்யா எழுந்துறீங்க. உங்களுக்கு ஏபிசிடி எல்லா எழுத்தும் தெரியாதா எப்படி?
சில எழுத்துக்கள் தெரியும்.
சில எழுத்துக்கள் மட்டும்தான் தெரியுமா எப்படி?
சில எழுத்துக்கள் மட்டும்தான் தெரியும்.
தெரியும், சில எழுத்துக்கள் மட்டும்தான் தெரியும். Very good. பரவாயில்ல. சஞ்சனா எழுந்துறீங்க. ஏபிசிடி எல்லாமே தெரியாதா எப்படி?
ஒரு எழுத்துன்னு தெரியாது.
ஒரு சில எழுத்துக்கள் தெரியாது, அப்படி தானே? மற்ற எழுத்துக்கள்லாம் தெரியும். Okay, very good.
இதுதாங்க மிஸ் சொன்னோம்.
இப்போ கேர்ள்ஸில் 2 பேர், பாய்ஸில் 4 பேரா? ஏபிசிடி தெரியலன்னா பரவாயில்ல, கொஞ்சம் கொஞ்சம் மறந்துருப்பீங்க. டீச்சர் எல்லாம் ஒன்றாவதுலேருந்து சொல்லி கொடுத்துருக்காங்க, மூணாவது டீச்சரும் சொல்லி கொடுத்துருப்பாங்க, எல்லாருமே சொல்லி தான் கொடுப்பாங்க. நீங்கள் அதை வந்து கரெக்டாக வந்து ஞாபகம் வச்சுருக்கல இல்லையா? அதனால் தப்பு இல்லை, படிச்சுக்கலாம் நம்ம, சரிங்களா? ஓகேங்களா? படிச்சுக்குவோமா? ஏபிசிடி ஃபுல்லாக படிச்சுக்குவோம். நல்லா பாடத்தில் கையை வச்சு நம்ம படிக்க தெரிஞ்சுக்குவோம். ஓகேங்களா? கிளாப் பண்ணுங்க, அவங்களுக்காக கிளாப் பண்ணுங்க. நல்லா நல்லா படிச்சுக்குவாங்க. Very good. கண்ணே, அது ஒன்றும் கஷ்டம் கிடையாது. அது எத்தனை எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை லெட்டர்ஸ் இருக்கு அதில்?
26.
26 லெட்டர்ஸ் தான் இருக்கு. அதனால நம்ம அதை நல்லா படிச்சுக்கலாம், ஞாபகம் வச்சுக்கலாம். நீங்கள் வந்து ஒன்றாவதுலேருந்து மூணாவது வரையும் டீச்சர் வந்து உங்களுக்கு எல்லாருமே சொல்லி தான் கொடுத்துருப்பாங்க. இருந்தாலும் நம்ம ஞாபகத்தை வச்சுக்கிறதுக்கு ஒவ்வொருத்தருக்கும் முடியும், ஒவ்வொருத்தருக்கு மறந்துடும். அதுக்காக குழந்தைங்க வந்து மக்கு கிடையாது, எல்லாருமே நல்லா படிக்கிற குழந்தைங்க தான், சரிங்களா? அதனால் கவலைப்படாதீங்க, நான் சொல்லித் தருவேன், சரிங்களா?